Hello friends, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, Raayan fans and Dhanush fans எல்லாரும் இந்த கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து அசம்பிள் ஆகுங்க, ஆகணும், அவ்வளோதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராயன் படத்துலேருந்து ஒரு சூப்பரான தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து உச்சத்தில் போய் உட்கார்ற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு நியூஸ் வந்து வந்திருக்குங்க. அது என்ன நியூஸ் அப்படின்றத வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பார்ப்போம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி நம்ம தனுஷனா பற்றின எல்லா வீடியோ நம்ம வந்து எல்லா அப்டேட்ஸும் நம்ம போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம ALL iN OnE channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உச்சத்தில் போய் உட்காரியா அதையா தனுஷ் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராயன் எல்லாரும் நினைக்கலாம் ராயன் ஜஸ்ட் த்ரீ லெட்டர்ஸ் அப்படின்னு, பட்டு அந்த ஒரு எமோஷ்னல் அப்படின்ற விஷயம் அப்படின்றது வந்து தனுஷண்ணா ஃபேன்ஸ் அண்டு தனுஷண்ணாவுக்கு மட்டும்தான் அந்த ஒரு ராயன் அப்படின்றது வந்து வேடா இல்லாமல் ஒரு எமோஷ்னலாக தெரியும். அந்த எமோஷ்னல் இப்போ கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு நியூஸ் வந்து வந்துருந்துச்சு. அதாவது சன் நியூஸாக இருக்கட்டும், மற்ற படக்குழுலேருந்து ஏகப்பட்ட நியூஸ் வந்து வந்துருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, படம் ரிலீஸ் ஆன ஒரே வாரத்தில் அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் யாருக்குங்க கிடைக்கும்? அந்த மாதிரி ஒரு நியூஸு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தனுஷ் அண்ணா அவர்கள் இயக்கி நடித்துள்ள ராயன் திரைப்படத்தில் அந்த திரைக்கதை அப்படின்றது வந்து ஆஸ்காரோட லைப்ரரிக்கு தேர்வாகி உள்ளது அப்படின்னு ஒரு பெரிய நியூஸுங்க. இந்த மாதிரி விஷயம்லாம், அதாவது ரெண்டாவது படம் எடுக்கிறாரு, அந்த ஒரு அந்த ஒரு ரெண்டாவது படத்திலேயே இப்படி ஒரு அங்கீகாரம் அப்படின்றது வந்து யாருக்குமே கிடைக்காதுங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு வரு வருஷ கணக்கில், அதுக்கப்புறம் வ வருஷ கணக்கு என்ன, தலைமுறை தலைமுறையாக டைரக்ஷன் பண்ணுற ஒரு டைரக்டர்கள் கூட இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் யாருக்குமே கிடைச்சது இல்லை. பட் தனுஷ் அண்ணா அவர்களோட ஹார்ட் ஒர்க்கிங் அப்படின்றது வந்து இந்த ஒரு நியூஸுக்கு மிகப்பெரிய பரிசாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாதுங்க. போன வாரம்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல மனசு இல்லாமல் எவ்வளவோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்த அந்த ஒரு ஹேட்டர்ஸ்க்கெலாம் ஒரு பெரிய செருப்படி மாதிரி இருக்குங்க அது. அந்த செருப்படி என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறது தாங்க. அங்கீகாரம் அங்கீகாரம் அங்கீகாரம், அடித்து தூக்கி துவம்சம்யா அப்படின்ற மாதிரி ஒரு அங்கீகாரத்தை வந்து அவரோட ஹார்ட் ஒர்க்கிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், Raayan is not a letter, this is emotional அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தேன். அந்த எமோஷ்னல் அப்படின்ற விஷயம் அப்படின்றது வந்து இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தனுஷண்ணா ஃபேன்ஸ் உண்மையிலே தனுஷண்ணாக்கு பின்னாடி நீங்கள் நில்லுங்க, அவருக்கு உங்களுக்காக இறங்கி செய்வார், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உண்மையிலே அவரோட உழைப்புக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. கண்டிப்பாக அவரோட மென்மேலும் வளர என்னோட வாழ்த்துக்கள். தனுஷண்ணா ஃபேன்ஸ் சார்பாகவும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஆன்லைன் சேனல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.